ஆக மொத்தம் நல்லவங்களுக்கு கல்யாணம் நடக்காது. பொண்டாட்டிய தங்கம் தங்கமா வச்சு தாங்கணும்னு நினைச்சு கனவு காண்டுட்டு இருக்கவங்களுக்கு கடைசி வரையும் கனவு மட்டும்தான் மிஞ்சும். அவங்க எல்லாம் பொண்ணை பத்த புண்ணிய வாங்க கண்ணுல கடைசி வரைக்கும் தெரியவே மாட்டாங்க. தேடி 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 இந்த மாதிரி தரித்திரம் முடிச்சவங்களா பார்த்து பொண்ணை தார வார்த்து கொடுப்பாங்க. அதானே, இதுதான் கலிகாலம். இப்பெல்லாம் யாரு சார் வரதட்சணை வாங்குறா, பொண்ணு கிடைச்சா போதும்னு அவன் நாயா பேயா அலைகிறான்னு சொல்லிட்டு நிறைய காமெடியெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஆனா அதையெல்லாம் வந்து அது ஒரு குரூப், அது இல்லாம இன்னொரு குரூப் இருக்கு. அது எப்படி கரெக்டா தேடி கண்டுபிடிச்சு இந்த மாதிரி ஆளுக்கு பொண்ணை தூக்கி கொடுக்குறாங்கன்னு தெரியல. இப்பெல்லாம் காசு இருக்கிறவன் இல்லாதவன் காசுக்காக அலைகிறது கிடையாது சார். ஆனா அந்த காசை கொல்ல முடியாத அளவுக்கு வச்சிருக்காங்க இல்ல, அவங்க தான் சார் காசு காசு காசுன்னு பேயா அலைகிறாங்க. அதுலயும் உழைச்சு சம்பாதிக்கலாம் எவனும் கிடையாது, அடிச்சு சம்பாதிக்கிறதுக்கு தான் ரெடியா இருக்கிறாங்க. திருப்பூர்ல ஐயா அவினாஷ் பக்கத்துல ஒரு பொண்ணு நல்ல ஆடம்பரமா கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. அது லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா தெரியல. ஆனா அது வந்து கட்டாய கல்யாணம் மட்டும் கிடையாது. பொண்ணுக்கு விருப்பம் இல்லாத கல்யாணம்லாம் கிடையாது. சந்தோஷமா ஜாலியா ரெண்டு பக்கமும் சேர்ந்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா இவங்களுக்கு தான் இந்த மாதிரி பொண்ணெல்லாம் மாத்துது சார். ஒரு எழுபத்தாறு நாள் எழுபத்தி ஆறு நாள் அந்த பொண்ணு வாழ்க்கையை வெறுத்து சாகுற நிலைமைக்கு போயிடுச்சு. செத்துருச்சு. இப்ப அந்த பொண்ணு விஷம் குடிச்சு செத்து போச்சு. சாகிறதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு ஆசை ஆசையா கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு அப்பா. அந்த அப்பாவுக்கு ஒரு வாய்ஸ் நோட் ஒண்ணு அனுப்பிச்சிருக்கு. எல்லாம் முடிஞ்சுப்பா, அங்கேயே போச்சு, எல்லாம் முடிஞ்சுப்பா, என்னென்னமோ நினைச்சு நீனும் கல்யாணம் பண்ண நானும் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனா வெறும் எழுபத்தி ஆறு நாள்ல வாழ்க்கையே வெறுத்து போற அளவுக்கு ஆக்கிட்டாங்க. பிளான் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்காங்கிறது அந்த பொண்ணு. முழுக்க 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 நான் செத்ததுக்கு காரணம் அந்த ஃபேமிலி தான். என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்ததே ஒரு ஃபேமிலி, அந்த ஃபேமிலி வரதட்சணை கேட்டு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் என்னைய பாடாப்படுத்திட்டாங்க. நினைச்சு பாருங்களேன், அந்த பொண்ணு நினைச்சா அவளை விட்டுட்டு ஓடி வந்திருக்கலாம், தனியாவே வாழ, ஏன் இன்னொரு கல்யாணம் பண்ணிருக்கலாம், கேஸ போட்டிருக்கலாம். இப்பெல்லாம் பொண்ணுங்க போயிட்டு கேஸ போட்டா பொய் கேஸா பொய் கேஸாவே இருந்தாலும் கூட புரட்டி எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் தான் உண்மையே கண்டுபிடிக்கிறாங்க. ஏன்னா பொண்ணுங்க பக்கம் அவ்வளவு ஸ்ட்ராங் இன்னைய தேதிக்கு. ஆனா அப்பேற்பட்ட ஒரு பொண்ணு, நல்ல பொண்ணு, படிச்ச பொண்ணு, அழகான பொண்ணு, இந்த மாதிரி பொண்ணெல்லாம் கொடுத்தா கால காலத்துக்கு பொண்ணு கால்லையும் பொண்ணு கொடுத்தவன் கால்லையும் விழுந்து கிடக்கிறதுக்கு ரெடியா பயலுக பல பேர் இருக்காங்க. ஆனா கிடைக்கல. அந்த பொண்ணு சொல்லுது, எனக்கு அந்த அளவுக்கு தெம்பு இல்லப்பா, நான் அந்த அளவுக்கு தைரியமான பொண்ணு இல்லை. இந்த இடத்துல பெற்றவங்க எங்க மிஸ் பண்ணிட்டாங்க, கட்டி கொடுத்தது தப்பு இல்லை. பல பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க, இப்படியான ஆளை பார்த்து தேடி பிடிச்சி கட்டி கொடுக்குறாங்க, அமையுது, என்ன பண்றது? பிள்ளைய பெற்றவன் எவனாச்சு பொண்ணு சாவணும் அப்படின்னு சொல்லி கட்டி கொடுப்பானா என்ன? எந்த பெற்றவங்களும் அதுக்கு ஆசைப்பட மாட்டாங்க. பார்த்து பார்த்து, ஏன்னா ஒரே மாப்பிள்ளைய பார்த்து உடனே ஓகே பண்ணி உடனே கல்யாணம் பண்ற மாதிரி எல்லாம் கிடையாது. அதெல்லாம் இப்ப பொண்ணுங்களை உண்மையிலேயே ஒரு இளவரசி மாதிரியே தான் வளர்க்குறாங்க. பசங்களெல்லாம் பிச்சைக்கார மாதிரி விட்டுடுறாங்க. பொண்ணுங்களை இளவரசி மாதிரி வளர்த்து பார்த்து பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு குறைஞ்சது ஒரு பத்து பேரையாவது பார்த்து அதுல ஒரு அஞ்சு பேரை செலக்ட் பண்ணி அதுல ஒரு மூணு பேரை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் கலந்து பேசிக்கிட்டு அந்த மூணு பேரை ரெண்டு பேரை செலக்ட் பண்ணி அதுல வந்து எவன் நல்லவன்னு கம்பேரிசன் பண்ணி ஆளை வச்சு வேவு பார்த்து பல பேர்ட்ட விசாரிச்சு அதுக்கப்புறம் தான் பொண்ணையே கொடுக்குறாங்க. கல்யாணம் பண்றதுல அவ்வளவு ப்ராசஸ்னா அதை விட பெரிய ப்ராசஸ் மாப்பிள்ளை பாக்குறதுல இருக்கு. ஆனா எப்படியும் ஏமாத்திடுறாங்க. உண்மையில சார், எப்படியோ அது எப்படித்தான் ஏமாத்துறாங்கன்றது இன்ன வரைக்கும் யாருக்கும் புரிய மாட்டேங்குது. இவங்களும் எப்படி போய் ஏமாறுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது, மாட்டிக்கிறாங்க. அந்த பொண்ணை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒரு எழுபத்தாறு நாள் சார். ஆனா ஒரு மூணு மாசம் நாலு மாசம் அஞ்சு மாசம் ஒரு ஆறு மாசம் கழிச்சு அதுக்கப்புறம் அதான் அந்த பொண்ணு மேல அந்த ஹனிமூன் பீரியடும்பாங்களா, அந்த ஹனிமூன் பீரியட்லயே அதை வந்து டார்ச்சர் பண்ணிட்டாங்க. காருக்குள்ள விஷம் குடிச்சு அந்த புள்ள செத்து போச்சு. கல்யாணம் பண்றப்போ எவ்வளவு அந்த பொண்ணு சொல்லுது, ஆசை ஆசையா நீங்களும் கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க. இப்பயும் இருக்கிறாங்க சார் இந்த மாதிரி ஆட்கள் நிறைய பேர் இருக்க. அந்த பெத்தவங்களை போட்டு திட்டிக்கிட்டு இருக்காங்க. தயவு செய்து அவங்க ரொம்ப நீங்க வந்து சிச்சுவேஷன் அட்வான்டேஜ் எடுத்துக்க கூடாது. இவ்வளவு தூரம் எதுக்கு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுப்பேன், தெருவில் விட்டு போயிருக்கலாம். போட்டு பண்ணி இப்ப அதை வந்து போலீஸ் அந்த பொண்ணு ரொம்ப தெளிவா சொல்லிட்டு போயிருக்கு, இவங்களாலதான் நான் அப்படி ஆயிட்டேன், இவங்க தான் காரணம், வேற யாரும் காரணம் கிடையாது. இப்ப விஷயமே இவங்களுக்காக வாதாடுறதுக்கு ஒரு வக்கீல் வருவார். இது கோர்ட்டு ப்ராசஸ். பொண்ணு இப்படின்றதுக்குள்ள போனமாயிடுச்சு.
ஆனா அவங்களுக்கு அப்படி ஆக்குனாங்க இல்ல, அவங்களுக்கு தண்டனை அப்படின்றது அட்டை பூச்சி நம்ம ரத்தத்தை உறிஞ்சுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா அந்த சட்டம் நம்ம ரத்தத்தை உறிஞ்சும், தெம்ப உறிஞ்சும், அப்படியே போராட முடியாது. வாழ்க்கை முழுசும் அந்த அப்பா அந்த அம்மா தம்பியோ அண்ணனோ இருக்கா, அந்த ஆடியோவை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இல்ல உள்ள குத்து நம்ம கொண்டுட்டோம்னு தானே குத்தம் அவங்களுக்கு. அவங்களுக்கும் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும் நினைச்சு இந்த பரதேசியை கட்டி வச்சு இப்படி புள்ள குணமாயிருச்சு. அவங்களும் ஒவ்வொரு நிமிஷம் நோவாங்க. இவங்களுக்கு இப்ப சட்டப்படி என்ன தண்டனை? இவங்க நீதி செத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப காலத்துக்கு இருப்பாங்க. நீதி செத்துடக்கூடாது. வீதியில பல பேர் செத்துக்கிட்டு இருக்காங்க இந்த நீதி லேட்டா கிடைக்கிறதுனால. இதுக்கு மேல ஒரு ஆதாரம் வேற என்ன வேணும்ன்றது தெரியல. அந்த பொண்ணு இது கட்டுறதுல மரண வாக்கு மூலம், அந்த பொண்ணு கொடுத்திருக்க வாக்கு மூலம் மரண வாக்கு மூலம், இவன் தான், இதுதான், இப்படித்தான் ஆச்சு, இதனால்தான் என் உசுறு போச்சு அந்த பொண்ணு சொல்லிட்டு செத்து போயிருக்கு. இதுக்கு மேல வேற என்ன யார்கிட்ட என்கொயரி பண்ணுவாங்க? நீ பண்ணியாப்பா, டார்ச்சர் பண்ணியா, உடல் ரீதியா டார்ச்சர் பண்ணியா கேட்பாங்களா என்ன? ஒத்துக்குவானா? ஆமா. இல்ல அவங்க மாமனார் மாமியார்ட்ட போயிட்டு கேட்பாங்களா, ஏங்க நீங்க போயிட்டு அந்த பொண்ணை மன அழுத்தம் ஏதாச்சும் பண்ணீங்களா? அவன் கோயில்ல ஏறி சாமி மேல கூட சத்தியம் பண்ணுவான் இல்லைன்ட்டு விட்டுவீங்களா? இதுக்கெல்லாம் எதுக்கு முதல்ல என்கொயரின்றது தெரியல. இப்பேற்பட்ட ஆட்களும் நம்ம கூட இப்பயும் இருக்கிறாங்க. இதுதான் மனசுக்கு அப்படியே ரொம்ப பூரிப்பா இருக்கு.